நாகை மாவட்டம் திருப்பூண்டியை அடுத்த கீழையூரில் இன்று அதிகாலை வடக்கு தெருவில் பெயிண்டிங் தொழிலாளர் சதீஷ் என்பவர் வீட்டில் மாடியில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அதேபோன்று அருகில் உள்ள மற்றொரு வீட்டில் பூட்டை உடைத்து வீட்டில் இருந்த தங்க சங்கிலி உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். நிலையில் கடந்த பத்து நாட்களாக தொடர் திருட்டில் நடைபெற்று வந்த நிலையில் இப்பகுதி இளைஞர்கள் திருட்டில் ஈடுபடுபவனை பிடிக்க இரவில் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை ரோந்து பணியில் இளைஞர்கள் ஈடுபட்டிருந்த போது மர்ம நபர் ஓட்டம் பிடித்தார். அப்போது அருகில் உள்ள கல்லூரியில் புகுந்து விட்டார். அவரை துரத்தி சென்ற கிராம இளைஞர்கள் அவரை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். திருடப்பட்ட வெள்ளி கொலுசு மற்றும் தங்க செயின் திருடன் பொதுமக்களிடம் ஒப்படைத்தான். பிடிபட்ட திருடனை கீழையூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். காவல்துறை விசாரணை செய்ததில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் திரௌபதி அம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த குமரன் என்பதும் பல்வேறு திருட்டு வழக்கில் தொடர்புடைய குற்றவாளி என்றும் போலீசார் தெரிவித்தனர். கடந்த இரண்டாம் தேதி அடுத்தடுத்து ஏழு வீடுகளில் நகை மற்றும் வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்த குற்றவாளி குமரன் தான் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது.
வீட்டுக்கு தெரிஞ்சா செத்துருவாங்கண்ணா எல்லாம்.
சத்தம் போட அடிச்சு விடுவானோ சொல்லு, என்னன்னு சொல்லு.
கொன்னாலும் பரவாயில்லண்ணா, இல்லைண்ணா வீட்டுக்கு தெரிஞ்ச
கொன்னாலும் பரவாயில்லையா? எந்த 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 வீட்டுல எத்தனை நாள் திருடிட்டு இருக்க?
நான் இப்போதான் முதல் தடவை இதுக்கு இதில் தானே ஊர் பேர் தெரியாதுண்ணா.
எந்த நீ எந்த ஊர்ல திருடினது? ஆ? எந்த சைடா? அங்கயா?
எங்கண்ணா?
இது இந்த சைடா?
கோயிலாண்டண்ணா.
நீ யார் மூலியமா வந்த?
நான் அப்படி தானே வந்தேன்.
நீ யார்
அவன டீலரா வச்சிருப்பான் அவன்.
நீ யார் மூலியமா வந்தா சொல்லு.
அண்ணா எந்த ஊரு சொல்லு? திருத்துறைப்பூண்டியா? எந்த ஊர் சொன்ன?
வீட்டுக்கு தெரிஞ்சு செத்துருவாங்கண்ணா.
ஆ?
எந்த ஊர்ரா?